ஈரோட்ல பாபா அம்பேத்கர் ஐம்பத்தி ஆறுல இறந்து போறாரு, பெரியார் எழுபத்தி மூணுல இறந்து போறாரு. பதினேழு வருஷம் பெரியார் உயிரோட இருந்தாரு. இன்னி வரைக்கும் ஈரோடு மாவட்டத்துல ஒரு பாபா அம்பேத்கர் சிலை கிடையாது. பெரியார் பிறந்த மண்ணு சமூக நீதி ஆட்சி தான் அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சி செய்யறாங்க. அந்த இடத்துல நாலு கவுண்டர். ஒரு சமூக மாற்றம், ஒரு ஜாதி ஒழிப்பு, சமூக நீதினா இந்த நாலு இடத்துல ஏதாவது ஒரு ஷெட்யூல் காஸ்டுக்கு மேயர் ஆக்கி இருக்கணும். அதுதான் சமூக நீதி. ஒரு மதுரையில மேயர் ஆக்கணும், அதுதான் சமூக நீதி. கடலூர்ல மேயர் ஆக்கணும், அதுதான் சமூக நீதி. ஒரு சமூகம் ஒரு சமூகத்தை ஏத்துக்கணும், இணைக்கணும், இதுதான் சமூக நீதி. சென்னையில கொடுத்தாங்கன்னா யாரும் எதிர்க்க மாட்டாங்க. தாம்பரத்துல கொடுத்தா மேயர் யாரும் எதிர்க்க மாட்டாங்க. கோயம்புத்தூர்ல கொடுத்தா ஒட்டுமொத்த திமுக இருக்கிற கவுண்டருங்க எல்லாமே எதிர்த்து பண்ணோம். ஒரு நெல்லிக்குப்பத்துல ஒரு நகராட்சி தலைவர் கொடுத்ததுக்கு நகராட்சி தலைவரா நம்மளால பொறுப்பெடுக்க முடிஞ்சதா? கிடையாது. யாரு ஆயிட்டா? அதே திமுக கட்சி, அதே திமுக பொறுப்புல இருக்கிறவங்க நகர தலைவர் ஆயிட்டான். அந்த கட்சி தான் தலைவர் ஒதுக்கீடு செய்யறாரு, தலைவர் ஒதுக்கீடு செய்யறார் நெல்லிக்குப்பத்துக்கு விடுதலை சிறுத்தைக்கு. தலைவரை மீறி இந்த கட்சியில அந்த நகர தலைவர் பதவி ப- பறிச்சு அவங்க பதவி எடுத்துக்கிறாங்கன்னா ஜாதி கோட்டையா எப்படி இருக்குது பாருங்க திமுக. ஜாதி கோட்டையா திமுக எப்படி இருக்கு பாருங்க. சனாதன கொள்கைன்றது திமுக எப்படி இருக்குது பாருங்க.